நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு 7 சீட்டர் கேட்டவங்களுக்கான வண்டி. வண்டியை பாருங்க, அப்படியே இந்த கோச் வேன் மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்ல கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க. ரெண்டு வண்டிக்குமே ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்க ஒரிஜினல் கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு 7 சீட்டர் கேட்டவங்களுக்கான வண்டி. இன்னைக்கெல்லாம் மார்க்கெட்ல 7 சீட்டர் எடுக்கணும்னா கண்டிப்பா உங்களால வந்து ஒரு 5 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா, அதிகபட்சம் 7 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா இப்படி போய்கிட்டே இருக்கும். ஆனா நல்ல ஒரு பட்ஜெட்ல ஒரு ரெண்டு 7 சீட்டர் நமக்கு ஃபேமிலி யூஸ்க்குக்கும் தேவைப்படுது, இல்லை மல்டி பர்பஸா யூஸ் பண்ணோம், நம்மளோட தொழிலுக்கும் அந்த வண்டி உதவும் அப்படின்னா அப்படி தேடிக்கிட்டு இருக்க வண்டி தான் இன்னைக்கு ரெண்டு வண்டி இருக்கு. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்பு இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வண்டின்னு சொல்லலாம். நிறைய ஆட்களை ஒரு 8-10 பேரை உள்ள போட்டு அப்படியே போனோம் அப்படின்னா இந்த வண்டியை வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈகோவுமே நிறைய பேர் மல்டி பர்பஸ் வெஹிக்கிளாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுமே ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்ல கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க. இந்த ரெண்டு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் இவங்களுடைய Contact நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் தென்காசி to திருநெல்வேலி போகக்கூடிய வழியில அடைக்கலாப்பட்டினம் பக்கம் இவங்க பூலாங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ரெண்டு வண்டியை நீங்கள் வந்து பார்க்கணும். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ரெண்டு வண்டியிலுமே எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டாங்க. இன்சூரன்ஸ் முதற்கொண்டு 1 இயர் ரெண்டு வண்டியிலுமே கரெக்டாக இருக்கு. வண்டி எடுத்தா அப்படியே வச்சு ஓட்டுறதா வேலை. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா BS3. So இந்த வண்டியோட எல்லா டீட்டெயில்ஸும் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். வீடியோவை அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வண்டிக்குமே ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் தான். TN 56, அது 55. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 model. 2015 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா இது 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. ஆனால் வண்டி ரேட் வந்து ரீசனபிளாக மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் தேடுங்க. குறைஞ்சே பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா 80,000 ரூபா சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸே ரீசனபிளாக இருக்கும். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்சூரன்ஸ் இன்னைக்கு தேதியில இருந்து ஒரு வருஷம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. 4 டயருமே ஒரு 80% வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். டாப் கேரியர் இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்க, இந்த இன்டீரியர் லுக்கே நீட்டாக இருக்கும். ரொம்ப லோ மாடல் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹை மாடல் வந்து எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வராது. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, நல்லா ஜம்முன்னு வந்து போட்டுருக்காங்க.
பேக் சைடு வியூ பாருங்க. ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் வந்து சீட் வந்து போட்டுருக்காங்க. சீட்லாம் நல்லா புஷ் பேக்லாம் சாதா கம்பெனி சீட்ல இல்லை, எக்ஸ்ட்ரா இவங்க வந்து சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து நல்லா குஷன் ஏற்றி ஜம்முன்னு போட்டுக்கிறாங்க. ஸோ உட்கார்றதுக்குமே நல்லா கன்வீனியன்ட்டாக வந்து இருக்குது. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் போட்டு தந்துருவாங்க. ரேட்டு 3,30,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, இந்த ரேட்டை இன்னுமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த 7 சீட்டர் பார்த்தீங்கன்னா tata magic 2017 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டியை பாருங்க, அப்படியே அந்த கோச் வேன் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அந்த டாப் கேரியரா இருக்கட்டும், அந்த ஸ்டிக்கரா இருக்கட்டும், அந்த லுக் எல்லாமே பார்க்க ஒரு கோச் வேன் ஃபீல் வந்திருக்கு. 4 டயருமே புத்தம் புது டயர் போட்டு ஒரு 50 கிலோமீட்டர் கூட ஓடி இருக்காது. இப்போதான் வந்து ரீசெண்டாக வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள அப்படி இந்த சைடு பாருங்களேன், உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட்டெல்லாம் பாருங்க, ஃப்ளோர் மேட்லாம் போட்டு பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. டாப்ல பால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பாருங்க, அப்படியே கோச் வேன் மாதிரி தான் இருக்கும். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே அப்படியே லைவாக வந்து பாருங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து பிளாக் கலர்ல அடிச்சு ஜம்முன்னு வச்சிருக்கிறாங்க. அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்க. TN 55 AD 6355. உள்ள இன்டீரியர் பாருங்க, பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. டாப் அப்போசர் எல்லாம் பாருங்க. 2017 ஒரே ஓனர், BS3 சாதா இன்ஜின். உள்ள கேபின் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. டிரைவர் கேபின் சைடுலாம் பாருங்க, நல்லா அந்த ஒரு கோச் அண்ட் லுக் மாதிரி இருக்கு வண்டி. 2017 ஒரே ஓனர். சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்க. வண்டி ஓடி இருக்க ஒரிஜினல் கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா வெறும் 44,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஃபுல்லாகவே நல்லா சர்வீஸ் எல்லாமே பார்த்து சும்மா ஜம்முன்னு வச்சிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் வந்து லைவாக வந்திருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னைக்கான வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு வண்டி தரமாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். 2017 ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் அப் டு 1 இயருக்கு இருக்கு. 4 டயர் புத்தம் புது டயர் போட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு 4,10,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த eeco, இது வந்து 2015 மாடல். இந்த வண்டிக்கு அவங்க பிரைஸ் 3,30,000 ரூபா சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்ச இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் நல்ல ஒரு கண்டிஷன்ஸ்ல உங்களுக்கு ஒரு ரெண்டு வண்டி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் Contact பண்ணிக்கோங்க. என்னோட Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.